1 கிலோ பொங்கலுக்கு தேவையான சாமான் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது. 1849.
பாத்தீங்கன்னா இந்த பொங்கல் பதில வந்து 1 கிலோ தீட்டல் அரிசி, அரை கிலோ சர்க்கரை, பேரிச்சம்பழம், வறுத்த பயறு, பிளம்.
நீங்கள் 100 ரூபாய்க்கு சாமான் வாங்கினா கூட நாங்கள் உங்களுக்கு டெலிவரி செய்வோம். அதுக்கு டெலிவரி சார்ஜோ எதுவுமே உங்களுக்கு
நீங்க இப்போ தனியாக ஒரு பொருளுக்கு ஆஃபர்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற சேமிப்பு வந்து குறைவாக இருக்கும்னா, நீங்கள் பெரிய ஒரு பில்லா எடுக்க உங்களால் சேவார அமௌண்ட் வந்து பெரிய ஒரு லெவல்.
பாத்தீங்கன்னா பெப்சர் வந்து எல்லாருக்குமே காதல போது அது உங்களோட காதல் பரிசை இங்கே இருந்து நீங்க
1050 ரூபா அடிச்ச ஹேங்கர் வந்து 988 ரூபாய்க்கு வந்து அன்லிமிட்டடாக இத்தனையும் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சின்ன பிள்ளைலாம் இங்கே வந்தால் கூட்டிட்டு போகிற கஷ்டம் நினைக்கிறேன்.
160 பேஜ் 350 ரூபா அடிச்சது 300 ரூபா ப்ரைஸ் ஆஃப்லையும் அப்படியே பொட்னி கொப்பி, கிராஃப் கொப்பி எல்லாத்துக்குமே ஆஃபர் போய் கொண்டு
நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த தோலை கட்டி தேடி வேண்டுற கூட இங்கே வந்தால் நீங்கள் ஆஃபரோட வழிக்கு
பை ஒன் கெட் ஒன்னு சொல்லி ஒரு ஆஃபர் வந்து போய்.
எம்ஏ பிரியாணி மசாலா இது வந்து மலேசியாங்க. இது வந்து புடைக்க பிரியாணிக்கெல்லாம் மேலே தனி சுவை வரும்.
இன்னும் ஒரு பிராண்ட் இருக்குது சுப்பிரியன்னு சொல்லி. இது வந்து ஜெக் மேக்கரல். இது வந்து 850 ரூபா அடிச்சது 500 300 ரூபா டிஸ்கவுண்ட் வந்து வரும் உங்களுக்கு.
பெப்சிண்டா அடிக்கல வந்து 400 ரூபா, இங்கே வந்து 335 ரூபா கிடைச்சிருக்கு.
175 ரூபா அடிச்சது 750 ரூபா.
அல்லி அப்பளம், அப்பளோ, மற்றது வின், அப்பிள், வானகரம்னு சொல்லி அப்பளத்துக்கு பிராண்ட் இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இல வகையிலிருந்து கூட நிறைய அப்பளங்கள், அதாவது முருங்கையில, குறிஞ்சாயில, வல்லார
யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே விரிடா ஃபுட் அரிசி தான் சாப்பிடுவேன்.
கூட
அது வந்து 3000 ரூபா அடிச்சது 2720 ரூபாய்க்கு எடுக்கலாம். 10 கிலோ பேக்.
10 கிலோ பேக். அது மாதிரி 5 கிலோ வந்து
5 கிலோ 1500 அடிச்சிருக்கு, 1360 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
அது அரவிந்த பக்கெட் வந்து
560 ரூபா அடிச்சிருக்கு, 499 ரூபா ப்ரைஸில் எடுக்கலாம்.
அது மாதிரி 400 கிராம்.
200 ரூபா அடிச்சது 120 ரூபா ப்ரைஸ்.
ஓ, 800 ரூபா ஆகும்.
இந்த டைம்ல நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே கட்டாயம் குழந்தை பிள்ளைகளுக்கு ஒரு தேவையான சாமான்.
தேவைப்படுற பார்த்தீங்கன்னா 1200 ரூபா அடிச்ச சமைச்சு வந்து 890 ரூபாய் கிடைச்சிருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கமாட்டா யாழ்ப்பாணத்துல பலாலி வீதி கோண்டாவில் உள்ள ஃபுட்பெரி ஃபுட் ஸ்ட்ரீட்ல. இங்க பாத்தீங்கன்னா தைப்பொங்கலை முன்னிட்டு நிறைய விசேட விலைகளை போட்டுக்கணும். இந்த ஃபுட்பெரி ஃபுட் சிட்டி சரியா எங்க இருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல பலாலி வீதியில Kondavil கிழக்கு கோண்டாவில பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து பலாலி நோக்கி வரைக்குள்ள Kondavil சந்தில ஒரு பீஸா ஹட் இருக்கு. அந்த பீஸா ஹட்ல இருந்து அந்த பீஸா ஹட்டை கடந்து நீங்க வரைக்கும் இந்த ஃபுட்பெரி ஃபுட் சிட்டி இருக்கு. இங்க எப்படியான விலைக்கள் இருக்கு என்னன்னு எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காண்டிக்குள்ள போலாம்.
வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர்?
வணக்கம், என்ன பேர் பிரவீனா.
ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பொங்கலுக்கு வந்து நிறைய ஆஃபர் போகுது. இந்த ஆஃபரை பற்றி தங்கச்சி சொல்ல போகிறேன்.
பொங்கலுக்காண்டி வந்தோம்னா பொங்கல் சாமான் எல்லாம் ஆஃபர்ல போய், அதோட அத்தியாவசிய சாமான் எல்லாம் போகுது. குழந்தை பிள்ளைகளுக்கான பால்மா, பம்பஸ், வயசு போனவங்களுக்கான பம்பஸ், பால்மா எல்லாம் அப்படி எல்லாமே போகுது. சோடா ஐட்டம் எல்லாமே போகுது.
பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் பொதின்னு கொடுத்துருக்கேன்.
ஒரு கிலோ பொங்கல் பொரியன்னா எல்லாமே இருக்குது.
840. ஒரு கிலோ பொங்கலுக்கு தேவையான சாமான் எல்லாமே இருக்கு. ரைட்டு.
1849.
பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பொதியில வந்து 1 கிலோ தீட்டல் அரிசி, அரை கிலோ சர்க்கரை, பேரிச்சம்பழம், வறுத்த பயறு, பிளம்ஸ், கச்சான் முத்து, கற்கண்டு, கஜு, ஏலக்காய், தேன், நெய், ஊதுபத்தி, சாம்பிராணி, பட்டு, விபூதி, பத்தாவதுக்கு தீப்பெட்டி, திரி எல்லாமே காரணம். இந்த விலை வந்து 1849. நீங்க கொண்டு அப்படியே பொங்க வேண்டிய மட்டும் தான் வேலை. பார்த்தீங்கன்னா பொங்கல் பானை இருக்குது. பொங்கல் பானை ஒரு சைஸ் இருக்கு.
ஓமண்ணா, 10ஆம் நம்பர்ல இருந்து 23ஆம் நம்பர் மட்டும் பானை இருக்குது.
ரைட்.
கிலோ போடுன்னா 16ஆம் நம்பர், சில பேர் 18 எடுக்கிறோம். கூடுதலா 16ஆம் நம்பர் தான்.
ஓகே. அப்போ ஒரு கிலோ போடணும்னா அதுக்கு முக்கால் கிலோ அரை கிலோ தான் 10 நம்ம சரியா இருக்கும். என்ன இந்த ஒவ்வொரு டைம் இருக்கு. பார்த்தீங்கன்னா 10 நம்பர் 550 ரூபா, 14 780, 16 890, 18 980, 21 வந்து 1250, 23 வந்து 1650ன்னு சொல்லி பொங்கல் பானை கிடைச்சு இருக்கு.
பொங்கல் ஆஃபர் தாண்டினா இது வந்து அட்லிமா ஐட்டம் போட்டு, இது வந்து கீரி சம்பா 2600 ரூபா தான் ஃபிக்ஸ் பண்ணின ப்ரைஸ். ஆனால் நாங்கள் ஆஃபருக்காண்டி 2498 ரூபாய்க்கு இப்போ கொடுக்குறோம்.
அதாவது 10 கிலோ பேக் என்ன?
ஓ, 10 கிலோ.
அது மாதிரி ஃப்ரீமா இருக்கு என்ன?
தெரியுமா? 5 கிலோ மா பேக் 1150 ரூபா அடிச்சது 920 ரூபாய்க்கு போய் கொண்டு வந்து. இது வந்து நாட்டரிசி, கைக்குத்தரிசி என்று சொல்றது. 1080 ரூபா அடிச்சது 910 ரூபா.
அது மாதிரி 5 கிலோ வீதா பேக் இருக்கு என்ன?
ஓ, 5 கிலோ. யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வீடா குத்தரிசி தான் சாப்பிடுவீங்க.
கொஞ்சம் கூட
அது வந்து 3000 ரூபா அடிச்சது 2720 ரூபாய்க்கு எடுக்கலாம். 10 கிலோ பேக்.
10 கிலோ பேக். அது மாதிரி 5 கிலோ வந்து
5 கிலோ 1500 அடிச்சிருக்கு, 1360 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
அது எங்கேயுமே கிடைக்காத நல்ல ரேட்டாக இருக்கு வீதா பேக் எல்லாம். ஓகே, அப்போ வந்து பட்டாசுக்கு மேலே ஆஃபர் இருக்கா?
ஓமண்ணா, பட்டாசுக்கு ஆஃபர் இருக்கு. இன்றைக்கு ஒரு ப்ரைஸ்ல போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு 10 வீத ஆஃபரோட போகுது. நாளைக்கு இதை விட இன்னொரு ப்ரைஸ் லெஸ் ஆகும்.
ரைட், நீங்கள் பார்ப்போம். எங்கே இருக்கு ஆஃபர் இருக்கா?
ஓ ஆமாண்ணா, 1050 ரூபா அடிச்ச ஹேங்கர் வந்து 988 ரூபாய்க்கு வந்து அன்லிமிட்டடாக இத்தனையும் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது மாதிரி நெக்ஸ்ட் மால் இருக்குது. பார்த்தீங்கன்னா 780 ரூபா அடித்த விலை இங்கே வந்து 740 ரூபா கிடைச்சிருக்கு. அது மாதிரி அனியன் பார்த்தீங்கன்னா 1350 ரூபா, இங்கே வந்து 1299 ரூபா கிடைச்சிருக்கு. சன்லைட் பவுடர், சேவிக்ஸில் எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குது.
சரி, 320 ரூபாய்க்கு கிடைக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு
இது வந்து அது வந்து அரோமான்ற ஒரு வேற ஒரு பவுடர். இது சன்லைட் பவுடர் 380 ரூபா அடிச்சது 320 ரூபா ப்ரைஸுக்கு வரும்.
இது சன்லைட்.
எந்த ஃப்ளேவர் எடுத்தாலும்.
ஓகே ஓகே. அது மாதிரி அரௌண்ட் புதுசாக அது புதுசாக என்னது?
ஓமண்ணா.
சரி, இது பார்த்தீங்கன்னா 365 ரூபா அடித்த விலை உங்களுக்கு வந்து 289 ரூபாய் கிடைச்சி வந்துருக்கு. அதாவது 290 ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா சோப்புகளுக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கேன். பார்த்தீங்கன்னா லக்ஸுக்கு வந்து 165 ரூபா அடித்த விலை இங்கே வந்து உங்களுக்கு 135 ரூபாய் கிடைச்சிருக்கு.
அது பார்த்தீங்களா க்ளோஸ் அப் டூத் பேஸ்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா 410 ரூபா அடிச்சதுல இங்கே வந்து 310 ரூபா, அதாவது 100 ரூபா அடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா அதை விட இங்கே வந்து இந்த புது தேயிலை
ஓமண்ணா. இது தலவாக்கலை தேயிலைன்னு சொல்லி என்ன 215 ரூபா அடிச்சது 199 ரூபா ப்ரைஸில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இது என்ன மாட்டு தீவனம் இருக்கு.
ஓமண்ணா. இதுக்குள்ளே வந்து பயறு, கவுப்பி, கடலை, அரிசி, உளுந்து, சோளம் எல்லாம் போட்டு திரிச்சதுன்னா மாடு, ஆடு, கோழிக்கு வைக்கக்கூடியது.
அது வந்து இப்படி 650 ரூபா.
5 கிலோ அண்ணா இது.
5 ரூபா லாபம் இல்லை. 650 ரூபா கிட்டத்தட்ட 130 ரூபா தான் முடிய போகிறேன்.
ஓ,
ஒரு கிலோ முடிய போகுது. உண்மையிலேயே ஆடு மாடு வளர்க்குறது லாபம் இந்த இது வந்து. அதோட கூட பார்த்தீங்கன்னா பாஸ்தா எல்லாம் இருக்குது.
இது ரைஸ் பாஸ்தா அண்ணா. 550 ரூபா அடிச்சது 379 ரூபா ப்ரைஸ்.
நூடுல்ஸுக்கும் ஆஃபர் இருக்கு.
பிரியமாண்ட 5 பேக் அண்ணா. இது 650 ரூபா அடிச்சது 599 ரூபா ப்ரைஸில் போய் கொண்டு இருக்குது.
ரைட், பார்த்தீங்கன்னா 51 ரூபா லாபம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலையும் 390 ரூபா அடிச்சது வந்து 315 ரூபா கிடைச்சி கொண்டு இருக்கு.
391, 315 ரூபா ப்ரைஸில் வரும்.
அது மாதிரி சோயா பீன் பார்த்தீங்கன்னா இது வந்து 150 ரூபா அடிச்சது பார்த்தீங்கன்னா 95 ரூபா கிடைச்சிருக்கு. எல்லாமே நல்ல ஆஃபர்லாம் இருக்கு.
200 ரூபா அடித்த கோழி நூடுல்ஸ் அண்ணா யாழ்ப்பாணத்துக்காரர்.
இது கூட எல்லாருமே முந்தி இந்த மஞ்சள் பேக் தான். இது அந்த கோழிப்படம் போட்ட மஞ்சள் நூடுல்ஸ் பேக் வண்டி வந்து இதான் எல்லாருமே தேடி வேண்டுற கூட. என்ன இந்த விலை என்ன?
200 ரூபா அடித்தது 120 ரூபா ப்ரைஸ் அண்ணா.
ஓ, 800 ரூபா ஆகும். அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே ஆஃபர் எடுக்கிறது. குழம்பு வந்து குட் நைட், அதாவது 180 ரூபா அடிச்சது வந்து 139 ரூபா கிடைச்ச கொண்டிருக்கு. அதை விட நெக்ஸ்ட் அமௌண்ட் வந்து பேக்கெட்டில் வருது. அதுவும் வந்து
ஓமண்ணா. 770 ரூபா அடித்தது 699 ரூபா ப்ரைஸுக்கு வரும்.
அது எல்லா பிஸ்கெட்டுக்குமே நல்ல ஆஃபர் போய் கொண்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா சாக்லேட் கிரீம் வந்து அதாவது அரை கிலோ பாக்கெட் இருக்குது. அரை கிலோ பாக்கெட் வந்து
560 ரூபா அடிச்சிருக்கு 499 ரூபா ப்ரைஸில் எடுக்கலாம்.
அது மாதிரி 400 கிராம்.
450 ரூபா அடிச்சதுன்னா 399 ரூபா.
அதே மாதிரி மலிபெண்ட கோல்டன் மாதிரி பிஸ்கட் இருக்குது. பார்த்தீங்கன்னா அது வந்து 330 ரூபா அடிச்சது.
330 ரூபா அடித்தது 270 ரூபா ப்ரைஸில் வரும்.
அது பார்த்தீங்கன்னா கூடுதலாக டயபெட்டிக்காக வந்து ஸ்வீட் பிஸ்கட் தான் விரும்பி சாப்பிட்ற கூட. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆஃபர் இருக்குது.
ஆமாண்ணா. அரை கிலோ கிரீன் கிரேக்கர் வந்து 420 ரூபா. இது வந்து 395 ரூபாய்க்கு அடிச்சிருக்கு. ஆஃபரில் தருவோம்.
ஓகே. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கூடுதலாக இதெல்லாம் இந்த கிஃப்ட் பண்ணிக்க ஒரு வீட்டுக்கு போய்க்க கொடுத்தா அப்படி தானே இங்கே யாரும் வந்து இப்படி பிஸ்கெட்டாக பண்ணிட்டு போகிற கூட பார்த்தீங்கன்னா இது வந்து 450 ரூபா அடிச்சது, உங்களுக்கு 380 ரூபாய் கிடைச்சிருந்தது.
380 ரூபா ப்ரைஸில் இருக்குது.
இது வந்து 700 ரூபா அடிச்சது 640, 60 ரூபா அடிச்சோம்.
இதுவும் 60 ரூபா டிஸ்கவுண்ட் கொண்டு வரும்.
அது மாதிரி இந்த பிஸ்கெட் உண்மையிலேயே டேஸ்ட் சொல்லப்போனால் அந்த சீனியும் தேங்காய் பூ வரைக்கும் உண்மையிலே எனக்கெல்லாம் பிடிக்கிறது சரி இதுதான். இது வந்து மஞ்சி நைஸ், அதாவது 430 ரூபா அடிச்சது வந்து 399 ரூபாய் கிடைச்சிருந்தது.
399 ரூபா.
கூடுதலாக வந்து எல்லா குழந்தை பிள்ளைக்கும் பிடிச்ச இந்த போர்போன் என்ன இதுவும் கூடி 200 கிராம் பேக்கெட் வந்து
ஆமாண்ணா. 40 ரூபா டிஸ்கவுண்ட் வரும். 220 ரூபா.
ஓகே. பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் வந்து சோடா கூடி எல்லாருக்குமே தெரியும். பெப்சி என்ன அடிக்கல வந்து 400 ரூபா, இங்கே வந்து 335 ரூபா கிடைச்சிருந்தது. இதோட அப்படி ஒஃபண்டா கிட்டத்தட்ட டேட் முடிய போகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, 21/11/2024 தான் இந்த மேனுஃபேக்சர். பார்த்தீங்கன்னா 20/4/2025 தான் எக்ஸ்பயர் ஆக போகுது. இந்த சோடா கூடி உங்களுக்கு வந்து ஆஃபரில் கிடைச்சி வந்தது. பெப்சி இந்த கம்பெனி வேறு, அது மாதிரி கொக்கோ கம்பெனி வேறு. அது இந்த கொக்கோ கம்பெனிக்கு என்ன ஆஃபர்?
இது 2 லிட்டர் அண்ணா நார்மலாக 480 ரூபா அடிச்சிருக்கு. 450 ரூபா ப்ரைஸுக்கு எடுக்கலாம். அதோட வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு கிளாஸ் வந்து வரும்.
ஓகே. அது உங்களுக்கு 300 காடி பார்த்தீங்கன்னா கோழி ஆடு மாடுகளுக்கான தீவனம். அது இதுக்கு வந்து பயறு, கவுப்பி, கடலை, அரிசி, உளுந்து, சோளம் எல்லாமே இருக்குது. இந்த 5 கிலோ பேக் வந்து 650 ரூபா மட்டும். உங்களுக்காண்டி உள்ள விசேட ஆஃபர் வந்து வெளியில உள்ளவங்களை எல்லாமே காட்டியிருப்பேன். அதோட பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நிறைய ஆஃபர் இருக்குது. தொடர்ந்து பார்க்கலாம்.
உங்களுக்கு அண்ணா இந்த அவிச்ச கோதுமை மான்னு சொல்லி மகாராஜாண்ட 1 கிலோ பேக்கெட் இருக்குது. 315 ரூபா அடிச்சது 299 ரூபா ப்ரைஸில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து ஆட்டாமா இருக்குது. 420 ரூபா அடிச்சது 400 20 ரூபா டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது.
அட்டமால வந்து சக்கியோ அது பிம்பிள கூட இருக்கா? இந்த இருக்கு சக்கி.
ஆமாங்க.
இதுக்கு ஆஃபர் இருக்கா?
இதுக்கு சும்மா நார்மலாக ஒரு 20 ரூபா கழியும்.
பார்த்தீங்கன்னா அப்பளத்தில் பாருங்க எவ்வளோ வகை இருக்குன்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இதுதான் கொடுத்தா சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்பளம் இருக்குது. இது வந்து என்ன விலை தாங்க?
100 கிராம் 140 ரூபா.
140 ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சின்ன அப்பளம் பிடிக்கும். பார்த்தீங்கன்னா சன் அப்பளம், சன் கோல்ட். இதில் பார்த்தீங்கன்னா அட வெள்ளர் அப்பளம்லாம் இங்கே கிடைக்கு பாருங்க.
அதை விட என்ன வெள்ளாரையில் செஞ்சது, கருவேப்பிலை செஞ்சது, குறிஞ்சி,
வெள்ளர் அப்பளம் இருக்குது,
முருங்கையில்,
முருங்கையில், குறிஞ்சா எல்லாம் பாருங்க. இதில் பாருங்க, இதில் வந்து சன் கோல்ட், அல்லி அப்பளம், அப்பளோ, மற்றது வின், அப்பிள், வானகரம்னு சொல்லி அப்பளத்துக்கு பிராண்ட் இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இல வகையிலிருந்து கூட நிறைய அப்பளங்கள், அதாவது முருங்கையில, குறிஞ்சாயில, வல்லாரை எல்லாத்துலேயுமே வந்து அப்பளங்கள் எடுத்துட்டு இருக்கு.
கறிவேப்பிலை.
கறிவேப்பிலை இது வந்து
அடுத்தது வந்து என்ன நல்லெண்ணெய் இருக்குது. பிராண்டான விஎஸ்பி இருக்குது, எம்என்ஆர் இருக்குது. விஎஸ்பி வந்து 750 ml போத்தல் வந்து 1550 ரூபா அடிச்சிருக்கு. 1500 ரூபாய்க்கு 50 ரூபா டிஸ்கவுண்டோட வரும். அதை தாண்டி அதில் 325 ml போத்தல் இருக்குது. 775 ரூபா அடிச்சது 750 ரூபா. 470 ரூபா அடிச்சது 440 ரூபா. அப்படி எம்என்ஆர் கம்பெனி ஒரு கம்பெனி இருக்குன்னா அதுவும் வந்து 1540 ரூபா அடிச்சது உங்களுக்கு 1490 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். 750 ml.
அதில் பார்த்தீங்கன்னா
நல்லெண்ணெயும் தாண்டி இங்காலே தேங்காய் எண்ணெய் செக்ஷனுக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கு. சன்ஃப்ளவர் ஆயிலுக்கு ஒரு ஆஃபர் இருக்குன்னா. அப்படி வந்து வெஜிடபிள் ஆயில், குக்கிங் ஆயிலுக்கும் இது நார்மலாக 1 லிட்டர் போத்தலுக்கு இல்லை, 2 லிட்டர் போத்தல், 3 லிட்டர், 5 லிட்டர் போத்தல் வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்கு.
ரைட் ரைட் ரைட். அந்த மாதிரி 4 லிட்டர் 5 லிட்டர் எல்லாம் இருக்குண்ணே.
ஆமாண்ணா.
எல்லாத்துக்குமே போச்சு, அதுக்கும் இதுக்கு ஆஃபர் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எங்களை கருவாடு எல்லாம் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா எங்களை மீன் டின் இருக்கு.
இப்போ வெளியில் ஒரு ஆஃபர் போனேன் நான் ஓஷன் ஸ்டார்னு சொல்லி 580 ரூபா அடித்த மீன் வந்து 370 ரூபா.
மீன் டின்
இன்னும் ஒரு பிராண்ட் இருக்குது சுப்பீரியன்னு சொல்லி, இது வந்து ஜெக் மேக்கரல், இது வந்து 850 ரூபா அடிச்சது 500 300 ரூபா டிஸ்கவுண்ட் வந்து வரும் உங்களுக்கு.
எல்லாம் வந்து மீன் ரெண்டா எல்லாருக்குமே கேப்டன் மீன் தான் தெரியும். அதே மாதிரி அது இப்போ வார இல்லை கிட்டத்தட்ட அதுல டேஸ்ட் இருக்குமா எல்லாம்?
அது இப்போ தட்டுப்பாடு அண்ணா. ஓ, எல்லாமே அந்த இதுதான்.
ஓகே. அந்த பிரியாணி மசாலா எல்லாமே இருக்கு. அதாவது எம்ஏ என்ற அது வந்து எம்ஏ பிரியாணி மசாலா. இது வந்து மலேசியாங்க. இது வந்து புடைக்க பிரியாணிக்கெல்லாம் மேலே தனி சுவை வரும். அந்த பிரியாணி மசாலா எல்லாமே இங்கே இருக்குது. வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் மகி.
அண்ணா இந்த பேர்? ஓகே. இந்த ஃபுட் பெரி திறந்து எவ்வளோ காலம்?
ஃபுட் பைக் வந்து இப்போ 4 வருஷம்.
4 வருஷமா தானே? ஓகே அண்ணா. இங்கே வந்து இப்போ என்ன ஆஃபர் போய் பண்ணுறது உங்களுக்கு?
நாங்கள் இப்போ வருஷத்துக்கு ஒரு ஆஃபர் ஒன்று போடனாங்க. இப்போ பொங்கலுக்கு நாங்கள் திருப்பி ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம். மேபி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஷாப்பில் எல்லாமே விலை குறைவாக தான் இருக்கு.
இந்த ஷொப் வந்து எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு போட்டுவீங்க?
இது வந்து காலை 7 மணிக்கு நாங்கள் திறப்போம். இரவு இது வந்து 10:30க்கு நாங்கள் க்ளோஸ் பண்ணுவோம்.
சனி ஞாயிறு
சனி ஞாயிறும் அதே டைம் தான், சேம் டைம் இருக்கும். இப்போ நான் ஆன்லைன் டெலிவரிலாம் செய்வோம்.
ஆன்லைன் டெலிவரி செய்வீங்களா? வெளில சொல்லுங்க.
டெலிவரி சார்ஜ் எல்லாமே இல்லை. நீங்கள் 100 ரூபா சாமான் வாங்கினா கூட நாங்கள் அதை உங்களுக்கு டெலிவரி செய்வோம். அதுக்கு டெலிவரி சார்ஜோ எதுவுமே உங்களுக்கு இல்லை.
சரி, அதுக்கு வாட்ஸ்அப்பில் எழுதுனீங்களா?
எங்களோட கம்பெனியோட வாட்ஸ்அப்பில் வந்து 077 2900 444.
ஓகே, நான் உங்களுக்கு இந்த ஃபுட் பெரிக்கு வந்து வேறு கிளைகள் இல்லாட்டி உங்களுக்கு என்ன நிறுவனம் இருக்கா?
இருக்கு. எங்களோட காமன் நேம் வந்து பெரி.
ஓகே.
நாங்கள் இது எங்களோட இது மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட் இருந்தபடி அதை நாங்கள் ஃபுட் பெரிட்டு வச்சுருக்கோம்.
ஃபுட் ஓகே.
இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் ஆகணும், உங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் உங்கள் குடும்பத்தோட காய்க்கணும்னு சொல்லி சொன்னால் எங்களோட இன்னொரு பிரான்ச் இருக்குது ஜூஸ் பெரி. அங்கே வந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுட் ஐஸ்கிரீம் இருக்குது. அதை நாங்கள் தான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்.
யாழ்ப்பாணத்துக்கு ஃபுட் ஐஸ்கிரீம் அறிமுகப்படுத்தினது.
நீங்கள் நாங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான இது.
ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிஃப்ட் செக்ஷன் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா அதில் வந்து குபேரன் இருக்கு. இதே மாதிரி தாங்க குபேரன்.
இதெல்லாம் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு 15% ஆஃபர் இருக்கு எல்லாத்துக்குமே.
பார்த்தீங்கன்னா குபேரன் வந்து மேல நம்பிக்கை வச்சா வீட்டை வச்சா காசு வெறும் நம்பிக்கை. ஆனால் இன்னொன்று என்னன்னா குபேரன் வந்து யாருமே தாங்க வேண்டக்கூடாது. அதாவது இன்னொருத்தர் வேண்டி வேண்டி கொடுக்கணும்.
இன்னொருத்தவங்க வந்து கிஃப்ட் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா இது விலை என்ன?
Bala.
இது 7100 ரூபா அடிச்சதுன்னா உங்களுக்கு 15% ஆஃபரோட வரும்.
நீ வீடு கொண்டு கட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா குதிரை எல்லாமே இருக்கு. கோல்ட் குதிரை பார்க்க அழகா இருக்குது. அது மாதிரி பிள்ளையார் எல்லாமே இருக்கு. இங்கே நாய் இந்த வாயில welcome சொல்லி இது வந்து என்ன ரப்பர் என்ன?
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா கண்ணன் ராதா. இங்கே பாருங்க பாயில குதிரை. இந்த மயில பாருங்க மயில எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. இது விலை என்ன?
இதுனா 6750 ரூபா.
மற்ற குபேரன் வைக்கிற மாதிரி கூட அந்த காராம்பசுவும் வந்து நிறைய பேருக்கு நம்பிக்கை. அதுவும் கூட நிறைய இடத்தை பார்த்துருப்பீங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிஃப்ட் ஐட்டங்கள் கிடைச்ச ஒன்று இருக்கு. இதெல்லாம் இந்த நாய் எல்லாமே பார்க்க நல்லா வடிவா இருக்கு.
இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு கிஃப்ட்டுக்கு இன்னொரு பெரிய ஆஃபர் ஒன்று இருக்குங்க,
பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி ஸ்டார்ட் பண்ணிருக்கு. பார்த்தீங்கன்னா பிப்ரவரி வந்து எல்லாருக்குமே காதலர் தினம் வரப்போகுது. அது உங்களோட காதல் பரிசை இங்கே இருந்து நீங்கள் என்ன அந்த உங்களோட காதல் பரிசு கொடுக்கறதுக்கும் இங்கே வந்து விசேட விலைக்கு கொடுத்துருங்க.
பெற்றுக்கொள்ளணும். ஆமாம்,
என்னென்ன கொடுத்தீங்க சொல்லுங்க.
இதுவும் அப்படித்தான் அண்ணா. இப்போ இது நார்மலாக கிஃப்ட் செக்ஷனுக்கு 15% போதுண்டா, வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்டுக்கு 20-25% ஆஃபர் வந்து கொடுப்போம்.
ரைட் ரைட் ரைட்.
ஒரு சின்ன பிள்ளைலாம் இங்கே வந்தால் கூட்டிகிட்டு போகிற கஷ்டம் நினைக்கிறேன். பாருங்க, ஒரு அழகான பொம்மை எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இந்த விலை என்ன?
இதெல்லாம் 2700. தொட்டு பாருங்க, அந்த சாஃப்ட் உங்களுக்கே தெரியும்.
நல்லா சாஃப்டாக இருக்கும். செம்மையாக இருக்குது.
இதெல்லாம் இம்போர்ட் பண்ணினது.
பாருங்க, எப்படி சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச ஐட்டங்கள் நிறைய இருக்குது பாருங்க. பிடிக்கும்னு சொல்லி எல்லாமே இங்கே நல்லா இருக்கு பாருங்க. இப்படி கிஃப்ட் ஐட்டங்கள் நிறைய ஐட்டம் இருக்குது. இது வந்து 875 ரூபா. இப்படி நிறைய கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குது. இந்த மணிக்கெல்லாம் முந்தி வீட்டை இருந்தது எல்லாம் வைக்கிறது இந்த அடிக்கிற சவுண்டே நல்லா இருக்கும். இதெல்லாம் இப்போ சில இடங்கள்ல காண கிடைக்கிறது, இப்போ காண்றேன். இந்த விலை என்ன?
875 ரூபா.
875 ரூபா. இப்பெல்லாம் நாங்கள் ஃபோனில் எல்லாம் வச்சு போட்டு கையில் அமர்த்தி போட்டு தான் இருந்துடும். அதை வேண்டி வச்சிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு எல்லாம் வச்சு கட்டாயம் எழுப்பும் நல்லா. இதில் பார்த்தீங்கன்னா அப்படி சின்ன பிள்ளைக்குரிய விளையாட்டு சாமான்கள் நிறைய இருக்குது. அதாவது ஒரு ஏஜ் வெரைட்டியாக விளையாட்டு சாமான்கள் நிறைய இருக்குது. இங்கே மாதிரி நிறைய கிஃப்ட் ஐட்டம் நிறைய இருக்குது. நாங்கள் மேலே அந்த நல்ல சிப்ஸ், அதாவது நல்ல கப்பலில் இது மாதிரி ஷேப்பில் எல்லாம் நிறைய மணிக்கூடுகள் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்க்க ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. இங்கே ஆட்டோ, அதாவது மரத்திலான ஆட்டோ, ஸ்கூட்டி, ஸ்கூட்டர், பைக் எல்லாமே இருக்குது. இங்கே பார்க்க நல்ல யுனிக்காக அழகாம இருக்குது. பொதுவாக இதெல்லாம் வந்து கை வேலைப்பாடில் செஞ்சேன்னு
ஆமாண்ணா.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆண்டு இறுதி பரீட்சை நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பு முடிஞ்சு அடுத்த இது வந்து எல்லாருமே புது கிளாஸுக்கு போக போயிடும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோப்பிகளுக்கு வந்து நிறைய ஆஃபர் போய் கொண்டு இருக்குது. அட்லஸ், ரிச்சார்ட் எல்லா கோப்பியுமே வந்து நிறைய ஆஃபர் போய் கொண்டு இருக்கு.
அட்லஸ் வந்து என்ன 40 பேஜ் 60 ரூபா ப்ரைஸ் அடித்தது வந்து 45 ரூபா ப்ரைஸ் இருக்கும். 170 ரூபா அடித்த 4 கட்டு கோப்பி வந்து 150 ரூபா ப்ரைஸ் இருக்கும். 295 ரூபா அடித்தது வந்து 230 ரூபாய்க்கு வந்து சிஆர் கோப்பி என்ன. அடுத்தது 120 பேஜ் சிஆர் கோப்பி வந்து 250 ரூபா அடிச்சிருக்கு, அது 220 ரூபாய்க்கும். 160 பேஜ் 350 ரூபா அடித்தது 300 ரூபா ப்ரைஸ் ஆஃப்லையும். அப்படியே பொட்னி கோப்பி, கிராஃப் கோப்பி எல்லாத்துக்குமே ஆஃபர் போய் கொண்டிருக்காங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா பாடசாலைக்கு தேவையான எல்லாத்துக்குமே வந்து இங்கே ஆஃபர் எடுக்க இருக்கு. அங்கே ஒரு அழகான கொம்பாஸ், மிக்கி மவுஸ் எல்லாமே இருக்குது.
இது வந்து லயன்ல டேட்ஸ் என்ன பை ஒன் கெட் ஒன்னு சொல்லி ஒரு ஆஃபர் வந்து போய் கொண்டிருக்கு.
பார்த்தீங்கன்னா ஒன்று வேணும்னா இன்னொன்று ஃப்ரீ வந்து.
1250 ரூபா அடித்தது, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
இதெல்லாம் பிராண்டட் என்ன இது?
ஓமண்ணா, லயன் அரேபியன் டேட்ஸ்.
அரேபியன் தரும்.
வெளியில் போட்டிருக்கிற கிஃப்ட் பிஸ்கெட்டை தாண்டி இங்காலேயும் வேறு கம்பெனியின் கிஃப்ட் பிஸ்கெட்டுக்கும் பெரிய ஆஃபர் ஒன்று போய் கொண்டிருக்குதுங்க. டீ டைம் பிஸ்கெட்டுகளுக்கும் 320, 290.
120 ரூபா. பார்த்தீங்கன்னா 299 ரூபா கிடைச்சிருக்கு. அது மாதிரி இங்கே 600 ரூபா அடிச்ச பிஸ்கட் வந்து 560 ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்படி எல்லாம் பிஸ்கட் எல்லாத்துக்குமே வந்து நிறைய ஆஃபர் போய் கொண்டிருக்கு.
சரி, அடுத்த நீங்கள் இப்போ தனியாக ஒரு பொருளுக்குன்னு ஆஃபர்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற சேமிப்பு வந்து குறைவாக இருக்கும்னா, நீங்கள் பெரிய ஒரு பில்லாக எடுக்க உங்களால் சேவார அமௌண்ட் வந்து பெரிய ஒரு லெவல் சேவிங் வந்து கிடைக்கும் கட்டாயமாக.
கட்டாயம் பார்த்தீங்கன்னா செர்லாக்
அது செர்லாக் இருக்கு 9 1 9 2 லாக்டோஜன் குழந்தை பிள்ளைகள பால்மாக்கும் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட், வெளியில் எடுக்கிற டிஸ்கவுண்ட்டை விட நீங்கள் இந்த சீசன் டைமில் எடுக்க உங்களுக்கு பெரிய ஒரு ஆஃபர் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே
பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கும் கூடி 390 ரூபா கொடுக்க வந்து 315 ரூபா போய் கொண்டிருக்கு. அப்படி எல்லாத்துக்குமே நிறைய ஆஃபர் போய் கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நெஸ்கஃபே இதுக்கு பார்த்தீங்கன்னா 940 ரூபா, இங்கே வந்து 910 ரூபாய் கிடைச்சிருக்கு.
ஸ்டுவர்ட்ஸ் டீன்னு சொல்லி என்ன இந்த கொம்பன் இந்த தேயிலைக்கு வந்து 10% பூரிம்பா ஒரு அடிஷனல் டிஸ்கவுண்ட் வந்து போய் கொண்டிருக்கு அடிச்ச வீடு.
பார்த்தீங்கன்னா நெல்லிக்கஸ் இருக்கு பாருங்க. நெல்லிக்கஸ் வந்து 620 ரூபா அடிச்சு இங்கே வந்து 599 ரூபாய் கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உண்மையில இது வந்து இந்த தோலை கட்டி கூடுதலாக இந்த நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த தோலை கட்டி நெல்லிக்காய் தேடி வேண்டுற கூட இங்கே வந்தால் நீங்கள் ஆஃபரோட வழிக்கு போகலாம். இது பார்த்தீங்கன்னா கிலோ கார்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா 375 ரூபா விற்கிறது, 360 ரூபாய் கிடைச்சிருக்கு. அது மாதிரி நீங்கள் கிச்சனுக்கு தேவையான தோசை கரண்டி, அகப்பை, வாடி அது இது வந்து எல்லாமே இருக்குது.
இது வந்து என்ன இப்போ கிச்சன் சாமான் வந்து இப்போ நார்மலாக நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு இடத்துல ஒரு விலை. பட் இது எங்களை தேடி வராக்கள் இந்த சாமானுமே மிஸ் பண்ணிட்டு போகக்கூடாதுன்றதுக்காண்டி எல்லா செக்ஷனுமே இங்கே வச்சுருக்கோம். அதோட விலை குறைவாகவும் எடுக்கலாம்.
லைஃப் பாய் சோப் வந்து 150 ரூபா, இங்கே வந்து 140 ரூபாய் கிடைச்சிருக்கு.
இது வந்து என்ன இப்போ வந்து டிஷ்யூ ஐட்டம் யூஸ் பண்ணுறாங்க jaffna ல கூடிக்கொண்டே போகுது. இது வந்து 275 ரூபா டிஷ்யூ வந்து 190 ரூபாய்க்கு உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்ட்டிஸ் அப்படி செய்கிறார்களுக்கு கூட இது இன்னும் நல்ல ஆஃபராக இருக்கும்.
கட்டாயம் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் செய்ய டிஷ்யூ கட்டாயம் தேவை. அதுக்கு வந்து இப்படி ஆஃபரில் உங்களுக்கு கொண்டு போய் இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா கூடுதலாக சின்ன பிள்ளை வச்சாலும் கட்டாயம் பம்பஸ் தேவை. பார்த்தீங்கன்னா பம்பஸில் வந்து மார்வல் நல்ல பிராண்ட் என்ன அந்த பிராண்ட் பம்பஸ் வந்து இங்கே வந்து நல்ல விலை குறைவாக கிடைச்சிருக்கு.
ஓமாங்க, இந்த டைம்ல நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லாபம். கட்டாயம் குழந்தை பிள்ளைகளுக்கு ஒரு தேவையான சாமான்.
கட்டாயம் தேவைப்படுற பார்த்தீங்கன்னா சுமால் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா 1200 ரூபா அடிச்ச சமஸ் வந்து 890 ரூபாய் கிடைச்சிருக்கு. சுமால் மட்டும் இல்லை, எல்லா சைஸுக்குமே இங்கே விலைக்கு கிடைக்கும்.
நியூ போனும் பிறந்த குழந்தைகளுக்கு கட்டுறது 22 பீஸ் போட்டது வந்து உங்களுக்கு 2650 ரூபா அடிச்சது 50 ரூபா சேவ் வந்து ஆகும்.
சின்ன சாமான்கள்லாம் இருக்கு நம்மள்ட்ட.
ஓமண்ணா, பாத்திரங்கள், கேட்டில்,
அந்த இது வந்து கத்தி வைக்கிறதுக்கு, புது பாத்திரங்கள் வைக்கிறதுக்கு அப்படி எல்லாமே இருக்குது. கேக்கு எல்லாமே
புட்டுப்பானை, குழல் புட்டுப்பானை எல்லாமே.
எல்லாமே இங்கே இருக்குது.
இது வாஷிங் லிக்யூட் அண்ணா.
இது
இது வந்து உங்களுக்கு 550 ரூபா அடிச்சா 530 ரூபா ஆஃபரோட ஒரு சன்லைட் சவுக்காரம் வந்து ஃப்ரீயாக ஒட்டி வரும்.
10 ஆரஞ்சு வந்து 350 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெளியிடத்துல ஒரு விலைக்கு விற்கிறாங்க. ஒரு சைஸுக்கு இருக்கு. வெளில 10 300 ரூபாய்க்கும் இருக்குன்னா 10 400 ரூபாய்க்கும் இருக்கு. இது வந்து 10 350 ரூபாய்க்கு சைஸ்ல போய் கொண்டிருக்கு.
அது மாதிரி உங்கள்கிட்ட எப்போ வந்தாலுமே ஃப்ரூட்ஸ் எல்லாம் இல்லாமல்?
ஓ, எப்போ வந்தாலும் ஃப்ரூட்ஸ் மரக்கறி எல்லாமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கொம்னேசி இருக்குது, கொய்யா இருக்குது, அப்போ எல்லாமே இருக்குது. அது மாதிரி மரக்கறியும் எப்பயுமே இருக்கு.
ஓ.